ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குருப்பேர்ச்சி புலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடியன் சக்தி சுவாமி ஆகிய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் சுவாமி டாக்டர் ஹரிகர சர்மா ஆகியா அவர்களும் குரு பேர்ச்சி குரோதி வருஷம் சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது அடுத்த வருஷம் விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இன்னைக்கு கூட முடிகிறது ஆக இந்த ஆண்டு முந்நூ முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் இருக்கிறாங்க அதேமாரி ஆங்கிலத்துக்கு பார்த்திங்கன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த குரு பயிற்சியானது இருக்கிறது இடையிலரை வந்து ஒரு ந ஒரு தடவை வக்கரமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அக்டோபர் மாதத்தில் வக்க வக்கரமாகிறது இதை பற்றி உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய இந்த கோச்சார ரீதிகளையெல்லாம் நம்முடைய அரிகர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க அதே மாதிரி இந்த கோச்சார ரீதி சொல்லிவிட்டு அது தான தர்மங்கள் பண்ண வேண்டியதை பற்றியும் சொல்லுவாங்க அந்த தான தர்மங்கள்லாம் வந்து குருவுக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணுறதும் ஆசான்களுக்கு பண்ணுறதும் இதெல்லாம் ரொம்ப விசேஷம் அதனால் அந்த தர்மங்களையெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணலாம் அதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் ஐயா வந்து இப்போ சொல்லுவாங்க அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் இப்போ இதை பொறுத்தளவுக்கு நம்ம ஒவ்வொரு வருஷமும் என்னென்ன பார்த்துட்ருக்கோம் வருஷ பயிற்சிகள் மற்றும் பயிற்சிகள் இதெல்லாம் பார்த்துட்ருக்கோம் அந்த வரிசையில் நாம் இப்போ பார்க்க போகிறது குரு பயிற்சி பலன்கள் இந்த குரு பயிற்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு அன்னைக்கு விட்னஸ் அன்னைக்கு குரு பெயர்றாரு எதுலேருந்து மேஷராசி கிருத்திக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துலேருந்து கிருத்திக நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு மாறுறாரு அவர் சற்றேற கொடியை எப்போதுமே குரு பகவானை பொறுத்தளவுக்கு சற்றேற கொழையை ஒரு வருஷம் இருப்பார் அப்போ அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் குரு பகவான் அங்கே இருக்கார் அப்போ இந்த மாறக்கூடிய காலகட்டங்களில் அந்த கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்காங்கன்றதை பார்ப்போம் அதுக்கப்புறம் என்னென்ன பழங்கள் பார்ப்போம் இப்போ இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷத்தில் சூரிய பகவானும் சுக்கர பகவானும் இருக்கிறாங்க மாறின குரு பகவான் ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் இருக்கிறாங்க ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவான் இருக்கிறாங்க அதை தவிர கும்பத்தில் சனி பகவானும் காலபுருஷத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் செவ்வாய் புதன் ராகு பகவானும் இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த குரு பயிற்சி நிகழ்து இந்த குரு பயிற்சியில் பொறுத்தளவுக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க ஒவ்வொரு ட்ரிப்பும் குரு அதிகாரம் வாங்கி முன்னே போவார் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம குரு பகவான் ரிட்ராகேஷன் ஆகிறார் ரிட்ராகேஷன்னாக்க பக்ரம் பக்ரம்னா பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்கள் இவர் பலமிழக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சற்றேறக்கூடிய நாலு மாதத்துக்கு வக்ரகதி அடைகிறாரு அப்போ இதில் பார்த்தா முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலில் வருது கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அதில் நாலு மாதத்துக்கு பலம் இழக்கிறாரு இப்போ இதை வச்சுக்கிட்டு இந்த கிரக நலத்தை வச்சுக்கிட்டு என்னென்ன பலன்கள் என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன் தருவார் அப்படின்றத பார்ப்போம் அதே போல் குரு பகவானை பொறுத்தளவுக்கு பிரகஸ்பதி அப்படிம்போம் இருக்கிறதுலேயே முழு சுபர் குரு அப்படிம்போம் குருவை போல் கெடுப்பவரும் இல்லை குருவை போல் கெடுப்பவரும் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் ஆனால் குரு எப்போதுமே கெடுக்க மாட்டார் பிரகஸ்பதியை பொறுத்தளவுக்கு இப்போ இந்த குருப்பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் எல்லா ராசினருக்கும் நல்லதே தருவார் ஒரு சில ராசிகளுக்கு மூணாறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தால் அவருடைய பலன்களுடைய விகிதத்தை குறைப்பார தவிர கெடுக்க மாட்டார் ஐயா ரொம்ப அழகாக சொன்னீங்க அதாவது இந்த குரு பயிற்சி பயிற்சிக்கான நாட்கள் என்னென்ன இதெல்லாம் வந்து வருசப்படுத்தி சொன்னீங்க குரு பகவான் இயற்கை சுவர் அவர் வந்து எந்த ஒரு கிர கிரகங்கள் அதாவது எந்த ஒரு ராசிக்கும் அசுவராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அதீதமான சுவர் அப்படின்றதுனால தான் இயற்கை சுவர்னு சொல்லக்கூடியது இந்த குரு பகவானுடைய ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி பார்த்தேன்னா எல்லாருக்குமே எல்லா கிரகங்களுமே ஏழாம் பார்வையாக அதாவது நூற்றி எண்பது டிகிரி பார்வைகள் இருக்கும் ஆனால் குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு அதனால் வந்து குரு பகவான் மறைஞ்சிருக்கார் அப்படின்னா அவருடைய பார்வை பலத்தின் மூலியமாக அந்த ப இடத்த இடத்த வந்து சுபப்படுத்திடுறார் இதன் மூலியமாக பார்த்தேன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த குரு பயிற்சியில் பார்த்தாலே பொதுவாகவே இந்த குருமார்களை போய் சந்திச்சுட்டு வர்றது மடாதிபதிகளை போய் சந்திச்சுட்டு வர்றது குரு பகவானுக்கு போய் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து உங்களால் முடிஞ்சு கடலை மாலை போடுறது அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னா வஸ்திரம் அதாவது மஞ்சள் கலர் வஸ்திரம் கொடுக்கறது இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம் குரு பகவானுக்கு நெய் வழக்கு ஏற்றுறது இதெல்லாம் வந்து பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரங்கள் அது எல்லாராலையும் கடைபிடிக்கக்கூடிய பரிகாரங்கள் ஏதோ பார்த்த மிகவும் எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா குரு காயத்ரி மந்திரம் அதாவது குரு காயத்ரி மந்திரத்தை பொறுத்தவரையும் பார்த்த ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து இப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவை அது இல்லைன்னா ஓம் குரு தேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவ கண்டிப்பாக சொல்லிவிட்டு வர்றதன் மூலியமாக எந்த ஒரு பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விலகி செல்ல முடியும் இதவிர பார்த்தேன்னா குரு பகவானை பொறுத்தவர்களும் காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது அவர் தான் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது குரு பகவானை பொறுத்தவர்களும் தன பணம் வரணும்னா குரு பகவான் நல்லபடியாக இருந்தால் மட்டும்தான் பணம் வரும் அது தவிர வந்து புத்திர காரகன் குழந்தை பிராப்தின்னு சொல்லக்கூடியது குழலினிது யாழினிது தம் மக்கள் குழந்தை செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தை செல்வத்தை பற்றி சொல்லக்கூடிய வள்ளுவனே சொல்லக்கூடிய விஷயம் அதனால் தன்மக்கள் மழலைச்சல் கேளாதவர்னு சொல்லியிருக்காரு இல்லையா அதனால் குழந்தை பிராப்தியை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு பகவானுடைய இயற்கையான சுவரனுடைய பார்வையோ இல்லைன்னா குரு பகவான் இருக்கும் இடத்தையோ குரு பகவானுடைய தன்மையோ ஜாதகத்தில் வச்சு தான் சொல்ல போகிறோம் அதனால தான் புத்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் இதை தவிர எப்பொழுதுமே மக்கள் அடியில் ரொம்ப இதுவாக பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம் என்னென்னா ஐயா குரு பலன் வந்தாச்சா கல்யாணம் அப்படின்னு எடுத்தோம்னாலே குரு பலன் வந்தாச்சா இப்படின்ற முதல் வார்த்தை தான் எல்லா விதமான மக்களிடையே இருக்குது அதனால் குருவுக்கு காரகத்துவம்னு சொல்லக்கூடியது தன காரகத்துவம் அதை தவிர புத்திர காரகத்துவம் அதை தவிர திருமணத்திற்கு குரு பார்வை ரொம்பவும் முக்கியம் இந்த மூன்று விஷயமும் வந்து ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த அளவுக்கு இருக்குது எந்த அளவு இது வந்து நல்லபடியாக போகும் அப்படின்றத இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் சிம்ம ராசி சிம்ம ராசிக்கு உரியவர்கள் வந்து மக நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் பூர நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் உத்தர நட்சத்திரம் ஒரு பாதம் கொண்டது சிம்ம ராசி நேர்கள் இந்த சிம்ம ராசி நேர்களுக்கு இதுவரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்துகிட்டு இருந்த குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி உங்களுடைய இது பத்துக்கு வர்றார் பத்துக்கு வந்தால் பதவியும் பறி போகு சொல்கிறாங்க ஆனால் பத்துக்கு வர்றதுனால பதவியெல்லாம் பறிபோகாது உங்களுக்கு பதவியில் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த பயத்தை நீங்கள் தெளிவுபடுத்திட்டீங்களே நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம் அப்போது இந்த பத்தாம் இடத்துல இருந்த போதிலும் கூட அவருடைய பார்வைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ரெண்டாம் இடத்துல விழுகிறது அஞ்சாம் பார்வையாக ரெண்டாம் இடத்துல விழுகிறது தனஸ்தானம் அப்போது பொருள் வரவுகள் வருமானங்கள் அதிகரிக்கும் அதே சமயத்தில் அவருடைய ஒன்பதாம் பார்வையிலரை வந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறாரு அப்போது தைரியம் கொடுக்கும் எல்லாமே நல்ல விதமாக நடக்கும் இதுவரைக்கும் வேலையில வந்து வேலை நல்ல விதமாக இருந்துகிட்ருக்கும் இந்த வேலையும் இப்போ வந்து நல்ல கண்டினியூ ஆகிறதுக்கோ ப்ரமோஷன் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்கே தவிர குறையா சொல்கிறதுக்கு இல்லை ஏன்னா ஆறாம் இடத்தையும் அவர் உங்களுடைய ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு அப்போ ஆறை பார்க்குறாரு உங்களுடைய லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு உங் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்குறார் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அவருடைய பார்வைகளுடைய பலம் வந்து உங்களுக்கு மிக மிக அற்புதமாகவும் தெளிவாகவும் இருக்கிறதுனால நீங்கள் பயப்பட தேவையில்லை நல்ல விதமாகவே அமையிறதுக்கு உண்டான இந்த இந்த ஆண்டு நல்ல விதமாகவே அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் இதை பற்றி உள்ள விவரங்களை நம்மளுடைய ஐயா அற்புதமாக சொல்லுவாங்க ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க சிம்மராசி சிம்மராசி அப்படின்னாக்களே நல்ல கோபமும் குணமும் உள்ளவங்க ஏன் அப்படின்னாக்கா ஆத்மக்காரனான சூரிய பகவான் இந்த குரு பயிற்சி அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க உச்சம் பெற்று இருக்கார் அப்போ இந்த காலகட்டமே தொடக்கமே ஆரம்பமே அமக்கலமாக இருக்கா அமக்கலமாக இருக்குது இதை தவிர குரு பகவானை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்துக்கு பலம் சேர்ப்பார் அதை தவிர பார்த்த இடத்த மேலும் பலம் சேர்ப்பார் அவர் பார்க்குற இடம் அப்படின்றது அஞ்சாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை உண்டான பலன்களை சொன்னாரு இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் சத சப்தம பார்வையா உங்களுடைய ராசியோட நாலாம் இடத்தை பார்க்குறாங்க ராசிக்கு நாலாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு விருச்சிகம் விருச்சிகம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துப்படி சுகஸ்தானம் நாலாம் ஸ்தானம் அப்படின்றது சுகஸ்தானம் வண்டி வாகனஸ்தானம் அடுத்தது குழந்தைகளுக்கு லோயர் எஜுகேஷன் தானும் அப்ப அத்தனையுமே வலுப்படுத்த போறார் இப்போ இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவங்க அளவுக்கு காலம் ஃபுல்லா நான் வீடு ஃபுல்லா வாடகை வீட்டிலே இருந்துட்டு இருக்கிறேன் ஜாமி அவங்க பண்ற அக்கர்ம தாங்கலை நம்ம விருந்தாளி வரக்கூடாது நாலு பக்கெட்டுக்கு மேலே தண்ணி பண்ணக்கூடாது பத்து மணிக்கு மேலே வரக்கூடாது பூட்டிடும் ஈட்டிடும்னு இருந்து அத்தனை படா இருந்தவங்களுக்கு நல்லபடியாக வீடு அமைச்சு கொடுப்பார் கால் காணியாக இருந்தாலும் சொந்த இடம் அப்படின்றது இந்த குரு பெயர்ச்சியான ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சுக்குள்ளார கண்டிப்பாக இடம் வாங்கி வீடு கட்ட முடியுமா கண்டிப்பாக கட்ட முடியும் சரி அதுக்கு அடுத்தது நாலாம் இடம்ன்றது நம்ம வண்டி வாகன ஸ்தானம்ன்றோம் சாமி நான் காரம் ஃபுல்லாக சைக்கிளிலே போயிட்டு சைக்கிளிலே தான் முடியும் அப்படியே நினச்சிட்டு இருந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு சைக்கிளில் போயிட்டு இருந்தவங்களுக்கு டூ வீலரும் டூ வீலர் போயிட்டு இருந்தவங்களுக்கு வண்டி வாகனமாக நாலு சக்கர வாகன காரும் நாலு சக்கன வாகனமான காரில் போய்ட்டு இருந்துக்கிறவங்களுக்கு ஆடி கார் போன்ற கார்களை கொடுக்கக்கூடியது லாவிஷ் வாழ்க்கையில் நானும் ஒரு ட்ரிப்பாவது ஆடி காரில் போகணுன்னு நினைக்கக்கூடியவங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதை அமைச்சு கொடுப்பாரா கண்டிப்பாக அமைச்சு கொடுப்பார் பயாமே வேண்டாம் என்ன ஒன்று ஒன்று கொஞ்சம் நாவடக்கம் மட்டும் தேவை ஏன்னா ரெண்டில் கேது அதீதமான தைரியத்தை கொடுப்பாரு என்ன வந்துடும் பாரு அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கங்க இதை தவிர ராசிக்கு ஆறாம் இடம் ஆறாம் இடம் அப்படின்றது சனி பகவானுடைய மகரத்தை பார்க்குறார் அப்போ ஆறாம் இடம் அப்படின்றத பொறுத்த அளவுக்கு வேலைஸ்தானம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இதுவரை சும்மா போயிட்டு போய்ட்டு வந்துகிட்ருந்தோம் ஒரு கம்பெனியில் தஞ்சம் இவர் எப்போ பார்த்தாலும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆறு மாதம் தான் வேலைக்கு போகிறாரு அதுக்கப்புறம் ஒன்று இவரோட வாயினாலேயோ இல்லட்டு அவங்களோட பிரச்சனையினால அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு அனுப்பிட்டு இருந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வேலையில் நிரந்தரம் கிடைக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னா நிர்வாகத்துக்கு பொறுத்தளவுக்கு சிறந்த அருமை சிக்கிட்டான் விஸ்வாசம் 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 அப்போ சிறந்த அருமை சிக்கிட்டான் இதுவரை பனியில் பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருந்த அத்தனை சிம்ம ராசிக்காரங்களுக்கும் பணியில் பாதுகாப்பான நிலை உண்டாகும் நிரந்தரமற்ற வேலையில் கான்ட்ராக்ட்லேயே செஞ்சிட்ருந்தவங்களுக்கு நிரந்தர வேலை உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு அடுத்தது சிம்ம ராசிக்கு பொறுத்தளவுக்கு சாமி இது ஒரு ஆறில் இருந்து சனி நல்லா பண்ணிகிட்டு இருந்தாரு இப்போ அவர் ஏழில் வந்துட்டார் பயப்பட வேண்டிய தேவையில்லை உங்களுடைய ஆறாம் இடத்த ச பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்கறதுனால அந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள் ஸோ இப்போ மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு பயப்பட வேண்டிய அம்சம் எதுவும் இல்லை நம்ம என்ன ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லுவோம் அப்படின்னாக்கா ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குரு அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி இப்போ ஒம்போதுலேருந்து பத்துக்கு வந்துட்டார் குரு பயப்பட வேண்டிய தேவையில்லை அதே போல் ஆறில் இருந்த குரு சனி பகவான் ஏழில் வந்தார் அதனாலேயும் பிரச்சனை இல்லை பயப்பட வேண்டிய தேவை கிடையாது ஸோ மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியானது கொஞ்சம் பாதகமும் நிறையா சாதகமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இதை பற்றி மேலும் என்னென்ன ப பலன்களை தருவார் அப்படின்றத பற்றி நம்மளுடைய அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க யார் புதுமா சொன்னீங்க சிம்ம ராசின்றது மகம்பூரம் முத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதியே வந்து சூரிய பகவான் இந்த குரு பயிற்சி ஆகும்பொழுது உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் ஒன்பதாம் இடத்துல உச்சம் எடுத்து உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் தந்தை வழி நடக்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் வர்றதுனால தொழில் மாற்றங்கள் அமையக்கூடிய பாக்கியம் உண்டு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது இதை தவிர உங்களுடைய வாக்கில் பொலி பொலிவு நல்லபடியாக இருக்கும் இவ்வளோ நல்லா கேட்டு போவான் இருந்ததுனால நீங்கள் பேசக்கூடிய வாக்கில் வந்து தவறாக புரிந்து கொள்ளப்படும் ஆனால் இப்போ குருவின் பார்வையில் கேட்டு போவான் இருக்கிறதுனால நல்ல எந்த ஒரு வார்த்தைகளிலும் ஞானமாக நல்ல ஒரு அதாவது என்ன சொல்கிறது நல்ல ஒரு ஆழமான கருத்துக்கள் பொதிந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் நாலாம் இடத்த வந்து குரு பகவான் பாக்குறார் ஐயா சொன்ன மாதிரி வீடுவனை வாங்கக்கூடிய பாக்கியமும் வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்கக்கூடிய காலமாக இருக்கு புதிய கடன் வாங்கினாலும் அதன் வந்து சுப செலவுகள் செய்யக்கூடிய பாக்கியம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்த குரு பகவான் பாக்குறார் போட்டி தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் ஏன்னா இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால குரு பகவான் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி இல்லாமல் இருக்கும் படிக்கக்கூடியது அப்படியே மைண்டில் நிற்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு வேலையில் ஒரு மாற்றம் ஏற்படும் வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கக்கூடிய காலகட்டம் வேலையில் உங்களுடைய மேலதிகாரிகள் மூலியமாக பாராட்டு பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இவ்வளவு இருந்தாலும் சனி பகவான் சப்தமத்தில் இருக்கிறதுனால எதிர்பாலனத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடும் நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் உடல்நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் சனியின் பார்வையின் மூலியமாக சிறு தொய்வு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு சுமாரான குரு பயிற்சின்னு சொல்லலாம் இருந்தாலும் தசாபுத்தி அந்தரம் சூக்மம் நல்லபடியாக இருந்தது ஏனால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் ஒருவேளை அது கம்மியாக இருந்தது அது நல்லபடியாக இல்லை என்றால் என்ன குருவிற்கு உண்டான ஸ்தலங்களுக்கு சென்று வரலாம் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்டே கேட்கலாம் ஏன் ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க இப்போது பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதுங்கிறது சரியில்லைங்கிறது சொல்லுவாங்க எல்லோரும் இருந்தாலும் அவருடைய பா பார்வை பலத்தினால் கிடைக்கக்கூடிய பலாபலங்களை பற்றி ரெண்டு பேருமே அற்புதமாக தெளிவாக விளக்கமாக சொன்னாங்க அதெல்லாம் வந்து இருந்த போதிலும் பத்தாம் இடத்துல இருக்கிற காரணத்தினால உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் இதெல்லாம் சரியில்லைனாலும் கூட இப்போ நீங்கள் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆழ்வார் திருநகரி அப்படின்னு நவ திருப்பதியில் ஒரு ஸ்தலம் அது அங்கே போய் வியாழக்கிழமைகளில் வியா போகணும் வியாழக்கிழமை இன்றைக்கி அங்கே இருக்கிற தெய்வங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து அபிஷேக ஆராதனைகள் பண்ணலாம் இல்லைன்னா அர்ச்சனையாவது பண்ணிட்டு அங்கே இருக்கிற சாமிங்களுக்கு அதாவது அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம் ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் பண்ணலாம் அதுலேயும் வஸ்திர தானம் குருவுக்கு வந்து வஸ்திர தானம் ரொம்ப அவருக்கு ரொம்ப பிடிச்சது அந்த வஸ்திர தானத்துலரையும் வந்து மஞ்சள் கலரில் உள்ள புடவைகள் வேட்டிகள் வாங்கி தர்மம் பண்ணலாம் இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இந்த குருவினால் வரக்கூடிய கஷ்டங்கள்லாம் விலகி நன்மையாகவே மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதை பற்றி உள்ள மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே ஐயங்காரே சொல்லுவாங்க ஐயா சிம்மராசிக்காரரை பொறுத்தவரையும் நல்ல ஒரு ஏற்றமான காலம் குரு பெயர்ச்சியின் மூலியமாக உங்களுடைய வாக்கு பலிதம் அதிகமாகும் புதிய பண வரவுக்கு போ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பண வரவிற்கு தடங்கள் இருக்காது புதிய மனை வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியம் வரும் புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இருந்தபோதும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சிறு சிறு தொல்லைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம் வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக போகிறது ரொம்ப முக்கியம் ஏன்னா சத்தமத்தில் வந்து சனி பகவான் இருக்கிறது வண்டி வாகனங்களில் சிறு சிறு விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஐயா சொன்ன இந்த பரிகாரங்களை செய்யும் செய்வதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி நல்லபடியாக இருக்கக்கூடும் இருந்தாலும் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி ஒரு சுமாரான குரு பயிற்சியாகவே இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட சொல்லுது நன்றி நமஸ்காரம்